நாம் உணர்வற்று போவதற்கான காரணங்கள் ஒன்றிரண்டு காரியங்களை பார்க்கலாம் என்று யோசித்தேன். நம் எண்ணங்கள் கூர்மைப்பட வேண்டுமானால், நாம் உணர்வற்று போகாமல் விழிப்போடு இருக்க வேண்டுமானால், திருமறை சொல்லுகிறபடி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். திருமறைக்கு திரும்ப வேண்டும். மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்திலே அவர் என்ன சொல்றாரு? மிக முக்கியமான சில உண்மைகளை சொல்லுகிறார். இப்ப நம்ம இருக்கிற நாட்டுல பாரம்பரியங்களை, வெளிப்புறமான ஆச்சார பரிசுத்தத்தை வலியுறுத்துகிற ஒரு நாட்டுல இருக்கிறோம். காலையிலே முத்தம் தெளித்து, இல்லைன்னா சாணம் தெளித்து, கோலமிட்டு, எல்லாத்தையும் மொழுகி சாப்பிட்டு எந்திரிச்ச உடனே மொழுகுறாங்க, என்னெல்லாமோ பண்றாங்க. சுத்திகரிப்பு நடவடிக்கைகள் இருக்கிறது, ஜலத்தை மேலெல்லாம் தெளிக்கிறாங்க. ஒரு ஆச்சார பரிசுத்தத்தை வலியுறுத்துகிறார்கள். அதே மாதிரி நிறைய நேரம் கிறிஸ்தவங்களை என்ன செய்யறோம்? மேற்பூச்சான வெளியரங்கமான விளம்பரமான பரிசுத்தத்தை நாடுகிறோம். ஆண்டவர் என்ன சொல்றாரு? கிறிஸ்தவம் என்பது வெளிப்பூச்சானதல்ல, உள்ளானது என்று சொல்றாரு. It is inward, not just external. அதை சொல்லும் போது என்ன சொல்றாரு? நீங்கள் தவறான எண்ணம் கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? 3ஆம் வசனத்திலே பாரம்பரியங்களை பற்றி பேசுகிறார். 7ஆம் வசனத்திலே மனித கற்பனைகளை குறித்து பேசுகிறார். அதுக்கப்புறம் தேவனுடைய கட்டளைகளை நீங்கள் தள்ளிவிட்டு பாரம்பரியத்தை கை கொண்டு வருகிறீர்கள். 8ஆம் வசனம். வேதத்தின்படி நடக்காமல், வேதத்தை கிரமமாக வாசிக்காமல், வேதத்தினுடைய வழிநடத்துதலை பெறாமல் ஒரு பொய்யான ஆன்மீகத்தை நாம் நடத்துவோமானால் நம்முடைய சபைகளிலே எது தலைவிரித்தாடும்? பாரம்பரியங்கள். பாரம்பரியம் என்ன தெரியுமா? ட்ரெடிஷன்ஸ். எங்க ஊர்ல சபையில இப்படித்தாங்க இருக்கும். அந்த சிலுவை லேசா மாத்தி வச்சுட்டீங்க, யாரு மாத்தி வச்சுன்னு சண்டைக்கு வருவார் மூப்பரு. சிலுவை எங்க வச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. அது நேரா இருக்கணுமா? நேரம் தான் இருக்கணும். என்னமோ குடிமொழிக்கு போன மாதிரி வானத்துக்கும் கீழே குதிக்கிறீங்க, அவசியம் இல்ல. காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. பாரம்பரியங்கள் இப்படித்தான் இருக்கணுங்க. ஜபம்னா அத்தனை ஜபத்தை இங்க படிக்கணுங்க அப்படின்வாரு. ஏங்க, ஒரு ஜபத்தையே நம்ம இன்னும் பிடிக்கல, இன்னும் 10 ஜபத்தை பார்த்து என்னங்க பண்றது? இல்லைங்க, நீங்க வாசிக்கணுங்க. ஆலயம் முடிச்சோன்னு ஒருத்தர் வெளியில உட்கார்ந்துட்டு இருப்பார், நீங்க கரெக்டா வாசிக்கணுங்க அப்படின்னு சொல்லுவாரு. அந்த போதகர் நொந்து நூலாய் போயிடுவாரு. இதெல்லாம் அவசியமா? அவசியம்தான், ஆனா அது பெருசு இல்ல. சொல்லப்பட்ட உண்மைகளை வாழ்க்கையில் கடைபிடிக்கிறோமா? வெளிப்பிரகாரமான பாரம்பரியங்கள், மனித கற்பனைகளை தேவ கற்பனைகளை போல சொல்லுவது.
முதல்ல 10 கற்பனைகளை கொடுத்தார். அதுக்கப்புறம் 613 கற்பனைகளாக அதை மோசே மாற்றினார். கடைசியில புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொன்னாரு. இந்த மார்க் 12ஆம் அதிகாரத்தில் சொல்கிற போது 29, 30, 31 வசனத்தை பாத்தீங்களா? 2 கற்பனைகள் என்று சொல்கிறார். அந்த சுருக்கமான கம்யூனியன் சர்வீஸ் நடத்தும் போது முழு 10 கற்பனைகளை வாசிக்காம இந்த 2 கற்பனைகளை வாசிப்பாங்க. முதலாம் கற்பனை என்னவென்றால், இஸ்ரவேலே கேள் என்று ஆரம்பித்து விட்டு அதற்கு ஒப்பாக இருக்கிற, நிகராக இருக்கிற சமமான இரண்டாவது கற்பனை என்னவென்றால், நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயா. ஏன் அதை சொன்னார்? 1 யோவான் 4ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லியும் தன்னுடைய சகோதரனை பகைக்கிறவன் மனித கொலை பாதகன் என்று சொல்லுகிறார். இது பொய்யான பக்தி. கடவுளை நேசிக்கிறவன் மனைவியை நேசிப்பான், கணவனை நேசிப்பாள், பெற்றோரை நேசிப்பார்கள், பெற்றோர் பிள்ளைகளை நேசிப்பார்கள், சக உதிரரை நேசிப்பார்கள், சமுதாயத்தில் தொடர்புடையவர்களை நேசிப்பார்கள். அங்கே மானக்கேடு இருக்காது, இடரல் இருக்காது. அன்பு ததும்பும் சூழலிலே ஆரோக்கியமான உறவுகள் இருக்கும், அசுத்தம் இருக்காது. 2 முக்கியமான கற்பனைகள். 613 2. அதை சொல்லி முடிக்கும் போது எப்படி சொல்றாரு? இவைகள் நியாயப்பிரமாண முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? முழு பழைய ஏற்பாட்டை சாறு பிழிந்து சொல்ல வேண்டும் என்றால் இந்த 2 கற்பனைகளிலே முழுமையாக அடங்கி இருக்கிறது என்று சொல்கிறார். இந்த 2 தானே நம்ம செய்யறது இல்லை இல்லையா? கத்திரிக்காய் கொண்டு வந்து கோயில்ல வைக்கிறோம், அவரைக்காய் வைக்கிறோம், ஆடு கொண்டு வந்து வைக்கிறோம், என்னெல்லாமோ பண்றோம், ஆசீர்வாத தட்டுன்னு ஏலம் போடுறோம், அதுக்கு போட்டி போட்டு எடுக்கிறோம். இதெல்லாம் வேதத்துல இல்ல. ஆனா அவர் சொன்னது 2 கற்பனை. அதைத்தான் என்ன செய்யறோம் கவனமா. இப்போ உங்க வீட்டுக்கு வர என்ன வச்சுக்கோங்க, பிரியாணி வைக்கிறீங்க, பிரியாணியில இருக்கிற பட்டை ஏலம் இதை எடுத்து வெளியில வைக்கலாம், கறி துண்டு எல்லாத்தையும் எடுத்து நான் வெளியில வைக்கிறேன்னு வச்சுங்க, சரியான கிறுக்கருக்கு நான் விருந்து கொடுத்தேன்னு சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? நம்ம பிள்ளைங்க வீட்டுல தட்டுல இருக்கிறத வெளியே வச்சா என்ன சொல்றோம்? இவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்து சாப்பிட மாட்டேன்றீங்க, தலையில அடிச்சுக்கிறோம். இல்லாத பிள்ளை தட்டு எல்லாம் நக்கிட்டு இருக்கு, நம்ம பிள்ளைக்கு எல்லாத்தையும் கொடுத்தாலும் அது அப்படியே ஒவ்வொரு வரிசையா கொறிக்குதேன்னு யோசிக்கிறோம். முழு வேதாகமத்தின் பேருண்மைகளை தெரிந்த பின்னும் நம்ம என்ன செய்யறோம்? தவறான எண்ணம் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு புரியுதா? மனித பாரம்பரியங்கள், மனித பாரம்பரியங்களுக்கு இடமே இல்லை. வெளிப்படுத்தின விசேஷத்தை முடிக்கும் போது என்ன சொல்றாரு? இதோடு ஒன்று கூட்டம் வேண்டாம், குறைக்க வேணாம்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன கூட்டுறது? கல்ட் அப்படின்றாங்களே, பொய் உபதேசங்கள் என்றால் என்ன அர்த்தமா? ஆண்டவரை பற்றி பேசுவார்கள், அதோடு இன்னொரு மனிதனை பற்றி பேசுவார்கள். வேதத்தை பற்றி பேசுவார்கள், அதோடு கூட இன்னொரு வெளிச்சத்தை பற்றி பேசுவார்கள். வேதம் சொல்லுகிறது, வெளிப்பாடு முற்று பெற்று விட்டது.
தேவனை குறித்த பூரண வெளிப்பாடு, மனித இனத்துக்கு தேவையானது அனைத்தும் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்பாட்டு நூல் வரைக்கும் சொல்லி தீர்த்தாயிற்று. இனி இதோடு ஒன்றை கூட்டக்கூடாது. ஆனா இந்த பொய் உபதேசிகள் என்ன செய்வாங்க? நான் ஒரு 40 நாள் உபவாசம் பண்ண போறேன்னுவாங்க. உன்னை யார் போச்சு சொன்னது? ஒழுங்கா சாப்பிட்டுட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினாருன்னுவாங்க. அங்கே திசை மாறி போச்சுன்னு அர்த்தம். வேதத்திற்கு வெளியே என்ன தீர்க்க தரிசனம் சொன்னாலும், என்ன உபதேசம் சொன்னாலும், என்ன வெளிப்பாடு சொன்னாலும், அதிசயங்களை பற்றி பேசினாலும், கற்பனை கதைகளை சொன்னாலும் கண்மூடித்தனமா பின்னால போயிடாதீங்க. முன்னால ஒரு பத்திரிக்கை ஒண்ணு வரும். அந்த பத்திரிக்கை பெயர் சொன்ன ஆளை கண்டுபிடிச்சிருவீங்க. அதுல அவர் எழுதியிருப்பாரு, பரலோகத்துக்கு இவர் போனாரா, அங்க பேதுரு ஒரு கம்பை வச்சுக்கிட்டு நரகத்துல இருந்து பரலோகத்துக்கு மேல ஏறி வர்றவங்க தள்ளி விட்டுட்டு இருக்கிறான். பாவம், ஸ்கேவெஞ்சர் வேலை பேதுருவுக்கு. என்னங்க பைபிள்ல அப்படியா போட்டிருக்கு? அங்கிருந்து ஒருத்தன் இங்க வர முடியாது. லாசரு ஐஸ்வர்யா உண்மையில சொல்றாரு இல்லையா? படிச்சிருக்கீங்களா? அங்கேயும் வர முடியாது, இங்கிருந்து அங்க ஒருத்தன் ஓ ஒரு சொட்டு தண்ணி குடியா, டிராப்லெட் வர முடியாது தம்பி. நீ அங்க இருக்கும்போது நல்லா அனுபவிச்ச. இவன் என்ன செய்தான்? அன்னக்காவடியா இருந்தான். இப்போ இளைப்பாறுகிறான். நீ இப்போ அங்கிருந்து நீ பாக்குற. அப்போ உன் கற்பனை என்பது புரிகிறதா? இங்கிருந்து அங்க வர முடியாது தெரியுமா உங்களுக்கு? அங்க போய் யாராவது ரெக்கமெண்டேஷன் வாங்கிடலாம், இடையூறப்பாட்ட ரெக்கமெண்டேஷன் வாங்கி பரலோக போயெல்லாம் நினைச்சிடாதீங்க. ஒன்னும் ரெக்கமெண்டேஷனா செல்லுபடியாது. அப்போ அப்படி பேசுறவங்க சரியான வெளிப்பாடா பொய் வெளிப்பாடா? பொய் வெளிப்பாடு. இப்படி நிறைய கப்சா கட்டுக்கதை வந்துகிட்டு தான் இருக்குது. இவர்கள் என்ன செய்கிறார்கள்? வேதத்தோடு ஒன்றை கூட்டி சொல்லுகிறார்கள். தங்கள் தரிசனங்களை தங்களை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார். அன்னைக்கு ஒருத்தர் பேசுறாரு டிவியில, ஆண்டவரோட பேசிட்டு இருந்தேன், ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு. என் பையனை அப்படி கிள்னாரு, அவனுக்கு ஒரு முத்தம் கொடுத்தாரு. எனக்கு மீட்டிங் நேரம் ஆயிடுச்சு, நான் போறேன் ஆண்டவர், அப்புறம் உங்களை பாக்குறேன். இவர் எந்திரிச்சு வந்துட்டாராம். அவருக்கு வேலை இல்லையா, இவருக்கு ரொம்ப வேலையா. என்ன கப்சா அடிக்கிறாங்க? ஜாக்கிரதையா இருங்க. உங்க வீட்டுக்கு அவங்க தினம் வருவாங்க, ஜாக்கிரதையா இருங்க. கேட்க காதுள்ளவன் கேட்க கடவன். பாரம்பரியங்கள், பொய்யான உபதேசங்கள், மனித கற்பனைகள், இவைகளை சொல்லுகிறவர்கள். 4ஆம் வசனத்திலே ஆச்சாரங்கள், 7ஆம் வசனத்திலே மனித கற்பனைகளை உபதேசங்களாக்குவது, மனிதருடைய கற்பனைகளை தேவ கட்டளையாக்கிவிட்டு தேவனுடைய கற்பனைகளை தள்ளி விடுவது. அதுல கொடுமை 9ஆம் வசனத்தை பாருங்க. நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தை கை கொள்ளும்படிக்கு தேவனுடைய கட்டளைகளை வியர்த்தமாக்கினது நன்றாயிருக்கிறது. சர்க்காஸ்டிக்கா பேசுறாரு. தேவனுடைய கற்பனைகளை வியர்த்தமாக்கி விடுகிறோம். 13ஆம் வசனத்திலே நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினால் வேத வசனத்தை அவமாக்குகிறீர்கள். எப்படி அவமாக்குகிறீர்கள்? நீங்கள் தேவனுக்கு செவி கொடுக்காமல் போய்விடுகிறீர்கள். தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று வேதம் சொல்லியிருக்க, குர்பானா என்கிற ஒரு காணிக்கையை போய் எருசலேம் தேவாலயத்தில் கொடுத்துட்டா அவங்கள கவனிக்க வேண்டியதில்லை, வெளியே பத்தி விட்டுறலாம். அம்மா அப்பாவை வெளியில எங்கேயாவது போய் பழச்சிக்குங்க, உங்களெல்லாம் வச்சு என்னால் சோறு போட முடியாது அப்படின்னு சொன்னா நல்லா இருக்குமா? உன் தகப்பனையும் தாயையும் நிறைய பேர் சொல்ல மாட்டேன்றீங்களே, உங்க வீட்டுல இருந்து பத்தி விட்டுட்டீங்களோ? எல்லாரும் சொல்லுவோம். ஏன்னா நீங்க எந்த அளவின்படி அளக்கிறீர்களோ அந்த அளவின்படி உங்களுக்கும் அளக்கப்படும். பெற்றோரை கனம் பண்ணாம தேவனை கனம் பண்ண முடியுமா? பெற்றோருக்கு நம்ம பதில் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்படி யாராவது நினைச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய போக்கை மாத்திக்கிங்க. அவர்களுடைய கிரயத்துக்கு நீங்கள் உங்களால் ஈடு செய்ய முடியாது. அதுதான் செய்ய முடியலனாலும் கொஞ்சம் மரியாதையாவது கொடுங்க, அவர்களை நோகடித்து விடாதீங்க அப்படின்னு வேதம் சொல்லி இருக்க, காணிக்க போட்டா போதும், எல்லாம் காணிக்க தாங்க. நீங்க காணிக்க இங்க வெட்டுங்க, மீதியை நாங்க பாத்துக்கிறோம். கள்ள உபதேசத்தில் மிக முக்கியமானது எங்கே காணிக்கை வற்புறுத்தப்படுகிறதோ அவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. எங்கேயாவது பேதுரு பவுல் காணிக்க பையோட அலைஞ்சாங்களா? வீடு வீடா ஏறி ஜோல்னா பைய வச்சுக்கிட்டு பைய திறந்து காசை வாங்கினவர் இப்படி கையை வச்சு ஒரு ஜோம் பண்ணாங்களா? என்ன அப்படி பாக்குறீங்க? அவர்கள் பிச்சைக்காரர்கள் அல்ல, எஜமானரின் வேலைக்காரர்கள். கம்பீரமா வாழ்ந்தாங்க. எங்கே காணிக்கை வற்புறுத்தப்படுகிறதோ மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். சரி, இந்த 7ஆம் அதிகாரத்தில் நாம் பார்த்தது என்ன? நாம் கண்மூடித்தனத்திலிருந்து வெளிவர வேண்டுமானால் தேவனுடைய வார்த்தைக்கு திரும்புவதின் அவசியத்தை பல கோணங்களில் வற்புறுத்துகிறார். புறம்பான சுத்திகரிப்பை பேசுவது கிறிஸ்தவம் அல்ல, உள்ளான சுத்திகரிப்பை பேசுவது கிறிஸ்தவம் என்று சொல்லிவிட்டு 21ஆம் வசனத்தை பாருங்கள்.
எப்படியெனில் மனுஷனுடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும்
போதும். 23ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
பொல்லாததுமான
பொல்லாதவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனிதனை தீட்டுப்படுத்தும்.
இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து தீட்டுப்படுத்தும்.
ஒரு பட்டியலை சொல்லுகிறார். நீ ராத்திரி படுக்க போறதுக்கு முன்னால இதெல்லாம் உங்க உள்ளத்துல இருக்கான்னு கொஞ்சம் பாருங்க. புறம்பான சுத்திகரிப்பை நாம் செய்வதற்கு காரணம் என்ன? அகற்றப்பட வேண்டியதை அகற்றுவதற்கு நமக்கு மனசு இல்லை. எதை அகற்றணுமோ அதை என்ன செய்யறது இல்ல, அகற்றுறது இல்ல. இப்போ ஒரு பிள்ளைய பார்த்து வீட்டை கூட்டுனா, கூட்டின ரூமையே கூட்டினா என்ன சொல்வீங்க?
பெருக்கிறது உங்க ஊர்ல எப்படி பேசுவீங்களோ தெரியல. கூட்டுவது, பெருக்குவது, சுத்தம் செய்வது, தொடப்பம், கூட்டுறது. புரியுதா? கூட்டின ரூம்லயே ஒரு பிள்ளை பேசுனா, என்னம்மா நான் ஏற்கனவே கூட்டிட்டேன், அங்கேயே கூட்டிட்டு இருக்கேன். சுத்தப்படுத்த வேண்டியது என்னது? உன் ரூமை போய் பாரு, பேய் பங்களா மாதிரி இருக்குது, எல்லாம் அங்கங்க அந்தரங்கத்துல தொங்குது, கொஞ்சம் மடிச்சு வையேம்மா, சுத்தப்படுத்து. அவளுக்கு இஷ்டம் இல்லை. வேலை இல்லாத இடத்துல என்ன செய்யறோம்? கழுவுனதே கழுவிட்டு இருக்கிறோம். பாத்திரம் விளக்கும் போது கழுவுனதே கழுவுனா புருஷங்காரன் வந்து என்ன சொல்லுவான், என்ன ஆச்சும்மா உனக்கு, பைத்தியகாரத்தனமா இருக்குதே. சுத்தப்படுத்த வேண்டியது உட்புறம், வெளியில கழுவிட்டு இருக்கோம். உள்ளுக்குள்ள செத்து போன பிணம் இருக்குது, வெளியில சந்தன பெட்டியில வச்சா என்ன, சலவைக்கல்ல கல்லறை கட்டினா என்ன, உள்ளுக்குள்ள இருக்கிறது பிணம் தாங்க. அதை உங்களால மாத்த முடியாது. புறம்பான சுத்திகரிப்பை, அலங்கரிப்பை வற்புறுத்தி விட்டு எல்லாம் பண்றோம். தேக ஆரோக்கியத்துக்கு என்னெல்லாம் பண்றோம், ஜிம்முக்கு போறோம், அங்க போறோம், இங்க போறோம், அதை சாப்பிடுறோம். எவன் என்னத்தை சொன்னால் நெல்லிக்காய் சாப்பிட்டா நீ ரொம்ப நாள் வாழலாம் அப்படின்னு என்னைக்கோ அதிகமான ஒரு கதை சொன்னா அந்த கதை இன்னும் நம்பிக்கிட்டு என்ன பண்றாங்க, நெல்லிக்காய் விலையெல்லாம் ஏறி போச்சுது. அதுவும் கொஞ்சம் தேன்ல போட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்க தேஜஸ் எல்லாம் அப்படியே மின்னுன்றாங்க. உடனே எல்லாரும் கடையில வாங்கி வைக்கிறாங்க. இப்போ ஒரு தாடிக்காரர் விற்கிறாரு, அவர் ப்ராடக்டை எங்க பார்த்தாலும் வாங்குறாங்க. அவர் எங்க போய் தேன் எடுத்தாரு? எவனோ பண்ணதை மார்க்கெட் பண்றாரு, கோடி கோடியா சேர்த்துட்டாரு. 9,000 கோடி ரூபாய் அவருடைய நிகர சொத்து. எல்லாம் கண்மூடித்தனம். ஏன் கூட கொஞ்ச நாள் இருக்கணும், கூட ஒரு நிமிஷம் இருக்கிறதுக்கு 1 கோடி செலவழிக்க சொன்னாலும் செலவழிக்க இல்லைங்க இருக்கிறாங்க. ஆனா இதயத்தை சுத்தப்படுத்துவதற்கு இன்னைக்கு காலையில ஐயா சொன்னாங்க, மாலையில ஒரு சர்ச்சில் பேசினாங்களாம், ஒரு சின்ன ஆலயம் தான். இன்னைக்கு காலையில எத்தனை பேர் வேதம் வாசித்தீங்கன்னு கேட்டாங்களாம். அந்த கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. இப்படியெல்லாம் கொஞ்சம் டைரக்டா கேட்டா ஏன் கோயிலுக்கு வந்தன்ற மாதிரி. ஐயா நல்லா தைரியமா கேட்டிருக்காங்க, உண்மையிலே ரொம்ப பாராட்டணும் அவங்கள. ஆனா அந்த மக்களும் ஒரு 10 பேர் கையை உயர்த்தி இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், அவங்க கொஞ்சம் பேர் நினைச்சிட்டாங்க, 10 பேர் வாசித்தாலே பெருசுங்க. என்ன சொல்லிட்டு இருக்கேன் நான், நீங்க இன்னைக்கு வாசித்தீங்களான்னு மெதுவா கேட்டு பாக்குறேன். விளங்குதா? நேரமே இல்லைங்க. காலையில எந்திரிச்சேன்னா கோயிலுக்கு வர்றதுக்காக குளிச்சேன்னா தேய் தேயின்னு அழுகு தேய்ச்சி எல்லாம் பண்ணுங்க. பவுடர் போடுறதுக்கு 1 மணி நேரம், கண்ணாடியில பாக்குறதுக்கு 2 மணி நேரம். போயிட்டு வருவாங்க, அப்புறம் திரும்ப நின்று பார்ப்பாங்க, எல்லா டைரக்ஷன்லையும் பார்ப்பாங்க. நல்லா பாருங்க, ஆனா உள்ளத்தையும் கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா? ஆத்தும கண்ணாடிக்கு முன்னால நின்று. ஏன்னா ஆவியானவர் என்ன செய்யறாரா, வேதம் என்கிற கண்ணாடியை நமக்கு காண்பித்து அதில் சொல்லப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அழகை நம்மில் உண்டாக்குகிறார் என்று 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்துல 16, 17, 18 வசனத்துல போட்டிருக்கு. வீட்டுல போய் வாசித்து பாருங்க.
பரிசுத்தாவியானவருக்கு நான் கொடுக்கும் பெயர், அவர் அழகுபடுத்தும் ஆவியானவர், ஜோடிக்கும் ஆவியானவர். அவர் நடத்துகிற ஸ்பா என்னது? வேதத்திற்கு போனாதான் அந்த ஸ்பால என்ன செய்வாரு? நம்முடைய அக அலங்கோலத்தை நமக்கு முதல்ல காட்டுவாரு, ஒன்னொன்னா எடுத்து வைப்பாரு. முடிவெட்ட பார்பர் ஷாப் போயிருக்கீங்களா? அவங்ககிட்டே பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு கோபம் வந்துடும். முதல்ல வெட்டுறதுக்கு முன்னால் நம்ம பார்ப்போம், அப்புறம் உன்னை கெட்டுவான். அவன் அப்படியே தடவும் போது தூக்கம் வந்துடும். அப்புறம் கடைசியில் முடிச்சு வெட்டிட்டு என்ன செய்வான்? துணியெல்லாம் எடுத்துட்டு ப்ரஷ் எல்லாம் பண்ண பிறகு ஒரு கண்ணாடி கொண்டு வந்து காட்டுவான். நல்லா இருக்கு, நல்லா வெட்டிருக்கு. வரும்போது எப்படி இருந்தீங்க? பூச்சாண்டி மாதிரி இருந்தீங்க, கரடி மாதிரி இருந்த நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு காட்டுறான். காட்டுறானா? போயிருக்கீங்களா? வேதம் அப்படி உங்களை காட்டும். என் அகத்தை அழகழகாய் அலங்கோலத்தை. சோ நேமில் ஜெபசிங் அண்ணன் எழுதின பாட்டு பரிசுத்தர் கூட்டம் நடுவில்ன்ற பாட்டு கேட்டிருக்கீங்களா? யாரும் காணா உள் அலங்கோலத்தை நீர் பாரும் சுவாமி, மனம் நொந்து மருளுகிறேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். ஜொலித்திடும் சுத்த ஜோதியே என் நெஞ்சுக்குள்ள நீ வந்தா இதெல்லாம் நடக்கும். உள்ளுக்குள் இருக்கும் அலங்கோலத்தை சீழ்பிதுக்குவது தேவனுடைய வார்த்தை. மனிதனுக்கு பாவம் செய்கிற சாமர்த்தியம் உண்டே தவிர பாவத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்கின்ற சாமர்த்தியம் கிடையாது. அது உங்களுக்கு தெரியுமா? மனிதனுக்கு பாவம் செய்ய திறமை உண்டு, அவனால் தன்னை தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. அதனால்தான் எனக்கு ஒரு மீட்பர் தேவை, எனக்கு வெளியிலிருந்து ஒரு உதவி தேவை. ஆண்டவர் எப்படி சுத்திகரிக்கிறார்? ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். உங்கள் தோற்றம் மாறுவதினால் பரிசுத்தவான்கள் ஆகுவதல்ல, ஆவியானவர் தரும் எழுச்சி, அகப்புரட்சி. அந்த அகப்புரட்சியினால் மறுரூபமாகிறது. ரூபமாற்றம் வெளியிலே நடக்கிறது, மனமாற்றம் உள்ளே நடக்கிறது. The Christian correction is not reformation, but it is an inward transformation. The inward transformation results in external purity. மேலான பரிசுத்தம், மேற்பூச்சான பரிசுத்தம் அல்ல, உள்ளம் பரிசுத்தமாயிருப்பதினால் அந்த பரிசுத்தத்தின் விளைவினால் வருகின்ற பரிசுத்த கனி என் வாழ்க்கையை அழகுபடுத்தும் என்று சொல்கிறார்.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.